Envazhi cinema நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். எல்லோரும் பெரிய ஆவலோட மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோட காத்துக்கிட்டு இருந்த சிக்கெட்டு பாட்டு வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இது வந்து கூலி படத்தினுடைய முதல் ப்ரொமோஷன் நடவடிக்கையை அதை பார்க்குறாங்க. இந்த சிக்கிட்டு பாட்டு எப்படி இருக்குது? ஏற்கனவே நம்ம அந்த சிக்கிட்டு பாட்டோட ஒரு கிளிம்ஸ் நம்ம பார்த்துட்டோம். அதில் அந்த டிஆரோட குரல் ப்ளஸ் Anirudh தோட அந்த மேஜிக்கல் இசை, இந்த இரண்டும் சேர்ந்து வந்து ஆடாதவங்களெல்லாம் கூட ஆட வச்சுது. அந்த ராஜேந்தர் வாய்ஸோட வந்து Anirudh தோட அந்த மியூசிக் வந்த உடனே வந்து தானாகவே கால்கள் தாளம் போட்டுச்சு. அந்த அளவுக்கு ஒரு வைப்பை ஏற்படுத்துகிற பாட்டு இப்போ முழு பாட்டாக கேட்கும்போது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை எல்லார் மனசுலையும் ஏற்படுத்துது. பிக் ஸ்க்ரீனில் ரசிகர்களோட அந்த படத்தை எப்படி பார்க்க போகிறோம், தியேட்டர் செலிப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போவே வந்து நம்ம கண் முன்னாடி ஓடுது. நிச்சயமாக இந்த பாட்டு வந்து தியேட்டரில் ஒரு அதாவது மாசுங்கிறதுக்கெல்லாம் வந்து உச்சமாக இந்த படம் இந்த பாட்டு இந்த பாட்டு வந்து அமையும் அப்படிங்கிற அதை இதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. பாட்டை டிஆரை வந்து பயன்படுத்தின விதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. ராஜேந்திர வந்து தொடர்ச்சியாக படங்களில் இப்படியாவது வந்து பயன்படுத்தணும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு கலைஞர் அவர். திடீர்னு வந்து அவர் அவருடைய அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸே இல்லாமல் போனதுங்கிறது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான். அவர் தொடர்ச்சியாக வந்து படங்களில் இயங்கணும். அது இசையமைப்பாளரா அல்லது பாடகரா அல்லது பாட்டு எழுதுறவரா அல்லது நடிகரா ஏதோ ஒரு வகையில் வந்து அவரை தொடர்ச்சியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த உணர்வை ஏற்படுத்திருச்சு அவரோட வாய்ஸ். Anirudh தும் Arivu ம் வந்து சேர்ந்து இந்த பாட்டை பாடியிருக்காங்க. பாட்டை வந்து Arivu தான் எழுதியிருக்காரு. ஆரம்பத்தில் வந்து இந்த பாட்டை எழுதுனது வந்து வேற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி இப்போ போட்டிருந்தாங்க. அதாவது விஷ்ணு எடவன் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ன்ட்டு. ஆனால் இப்போ வந்து இந்த பாடலை Arivu தான் வந்து எழுதியிருக்கார் அப்படின்னு போட்டிருக்காங்க. கூடவே வந்து அவர் பாடியிருக்காரு. இந்த பாட்டு இந்த இந்த பாட்டை எடுத்த விதம் அல்லது இந்த பாட்டை உருவாக்கின விதம் வந்து மிக சிறப்பாக இருந்தது. எடுத்த விதத்துக்கு அப்புறம் வருவோம். பாட்டுல வந்து மெயின் வந்து ரஜினி சார் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதெல்லாம் வந்து அதை அவருடைய அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸை வந்து இன்னும் சுவாரஸ்யமாக்குவதற்கான காரணிகள் இவங்கெல்லாம். இப்போ நம்ம சொன்னதெல்லாம் மெயின் யாருன்னா அது வந்து தலைவர் தான். அந்த டான்ஸு ஐயோ சான்ஸே கிடையாது. இந்த எல்லாருமே இந்த வயசுல இந்த வயசுலன்னுவாங்க. நமக்கு அப்படியெல்லாம் அந்த வயசை வச்சு ஆச்சரியப்படுற அந்த ரகம் நம்ம இல்லை. ஆனா அந்த எனர்ஜி லெவல் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருடைய நடன அசைவாகட்டும், அந்த ட்ரெஸ்ஸிங் அந்த ஸ்டைல் ஆகட்டும், அவருடைய அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஆகட்டும், அந்த கண்ணாடி, இது எல்லாமே வந்து வேற லெவல். உண்மையாவே இந்த வேற லெவல் வேற லெவல்னு சொல்லி சொல்லி அந்த வார்த்தையை வந்து ஆக்சுவலாக புளிச்சு போச்சு இல்லையா?
ஆனா உண்மையான அர்த்தம், அந்த வேற லெவலுக்கு உண்மையான அர்த்தம் வந்து இந்த பாட்டுல ரஜினி அவர்களுடைய அந்த தோற்றம் தான். மிகச்சிறப்பா ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்ஃபார்மன்ஸு, ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பாட்டு. அதாவது இந்த அண்மை காலங்கள்ல வந்து ஒரு பாட்டை முழுசா கேட்கறது இல்லை ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து காத்திருக்கிறது அந்த பாட்டுக்கு, இதெல்லாம் இல்லாமே போயிடுச்சு. ஆஹ் அந்த விடுதலை படத்துல இளையராஜா இசை, அந்த பாட்டு எப்படி வரும் எப்படி இருக்குன்ற ஒரு மிகப்பெரிய ஆவல் இருந்தது. அது நம்ம நினைச்சதை விட பல மடங்கு அதிகமா இருந்து நம்ம திருப்திப்படுச்சு. இந்த படத்துல இந்த போட்ட நாள்ல இருந்து இருந்தது எப்படா அந்த பாட்டை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் இருந்தது. இன்னைக்கு பார்க்கும்போது அது வந்து ஒரு முழுமையான ஒரு திரை அனுபவத்தை கொடுக்குது. திரையில பார்க்கும்போது வந்து அது இன்னும் பெரிய ஒரு அனுபவமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த சிக்கிட்டு பாட்டு இந்த இப்பயே தெரியுது இது எத்தனை லட்சம் ரீல்ஸ் இதுக்கு கிரியேட் பண்ண போறாங்க, எந்த அளவுக்கு வந்து இளைஞர்களை வந்து ஈர்க்கும், குறிப்பா ரஜினி ரசிகர்கள் இதை கொண்டாட போற விதம், இது எல்லாம் வந்து நமக்கு இப்பயே கண் முன்னாடி தெரியுது. இந்த படம் என்ன ரேஞ்சுக்கு போகும் அப்படிங்கிற ஒரு அந்த எதிர்பார்ப்பையும் கூட வந்து நம்ம இப்பயே நம்ம கணிச்சிக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் தமிழ் சினிமா தொடாத ஒரு மிகப்பெரிய ஒரு வசூலையும் ஒரு மிகப்பெரிய உயரத்தையும் வந்து கூலி எட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த பாட்டு வந்து தருது. இப்போ இந்த படத்துக்கான வியாபாரம் பத்தி நிறைய செய்திகள் இப்போ தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. அதுலயும் சிலர்லாம் போடுறாங்க கூலி டிஸ்ட்ரிபியூஷன் வார் அப்படின்னு போடுறாங்க. அதாவது கூலி படத்தோட டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸை வாங்குறதுக்கு மிகப்பெரிய சண்டையே நடக்குது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்குள்ள. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மட்டும் இல்லை, கிட்ட ஆறு ஏழு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இதனுடைய அந்த உரிமையை பெறுவதற்காக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா ஆந்திராவில் வந்து ஒரு ஆறு மிக முக்கியமான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தில் ராஜு பிரபல தயாரிப்பாளர், வாரிசு படம் எடுத்தாரு அந்த தயாரிப்பாளர், அவர் உள்பட மிகப்பெரிய நிறுவனங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸுக்காக வந்து போட்டி போடுறாங்க. என்ன பிரைஸ் நீங்க கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய ஒரே ஒரு கண்டிஷன். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க சார், நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய டிமாண்ட் ஏற்கனவே இருக்கு. இப்போ இந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லை, இப்ப பாருங்க நீங்க நாளையில இருந்து இந்த படத்துக்கு அந்த அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸுக்கு வந்து என்ன அளவுக்கு வந்து விலை ஏறப்போகுது, இன்னும் எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு முன் வராங்க அப்படிங்கிறத நீங்க காத்திருந்து தெரிஞ்சுக்கலாம். நானே கூட அந்த தகவலை சொல்றேன். இந்த இந்த மாதிரி ஒரு டப்பிங் டப்பிங் படம் தானே வச்சுக்கோங்களேன் மற்ற மொழிகளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பைலிங்கலாவோ அல்லது ட்ரைலிங்கலோ அந்த மாதிரி எல்லாம் வந்து எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. இது தமிழ்ல தான் வந்து எடுத்திருப்பாங்க. அந்த அந்தந்த மொழிகளுக்கு ஏற்ப சில மாற்றங்களை வேணா செஞ்சிருக்கலாம். பட் எனிங்க ஒரு டப்பிங் மூவின்னே வச்சுக்கோங்க. ஒரு டப்பிங் படத்துக்கு இப்படி ஒரு எதிர்பார்ப்பு, இப்படி ஒரு போட்டி, அதை வாங்குறதுக்கு இப்படி ஒரு போட்டி நடக்கிறதெல்லாம் வந்து இந்த கூலி படத்துக்கு தான் முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்பும் கூட நடந்தது. இப்போ எந்திரன்கள்லாம் வந்து எந்திரன்லாம் வந்து ரெக்கார்ட் பிரைஸ், அது ப்ரீ சேல்ஸ்ல வந்து மிகப்பெரிய சாதனை படைச்சது அந்த படம். அதே போல டூ பாயிண்ட் ஓ அதுவும் வந்து மிகப்பெரிய சாதனை படைச்சது தான். ஆனா அதுக்கப்புறமா வந்து நீங்க அந்த அதுக்கு நிகராக எந்த படத்தையும் சொல்ல முடியல. ஜெயிலர் கூட பக்கத்து மாநிலங்கள்லயும் சரி வெளிநாட்டிலும் சரி கொஞ்சம் குறைவான விலைக்கு தான் வந்து கொடுத்தாங்க, பெரிய விலையெல்லாம் வைக்கல. ஏன்னா வந்து இது சேஃபரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பெருசா ஒன்றும் அவங்க அதாவது தயாரிப்பாளர்களை விட இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸே வந்து ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. அவங்களே வந்து நாங்கள் இவ்வளோ கொடுக்குறோம் அவ்வளோ கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதை ஏற்றிக்கிட்டு போறதை பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து இந்த சிக்கிட்டு பாட்டு வந்து இந்த படத்தினுடைய விற்பனை தொகை, உரிமை தொகை வந்து இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு தான் தெரியுது. அதே போல இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பு நிறுவனத்தை வந்து இப்போதைக்கு வந்து இதை பத்தி பேச வேணாம்பா அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க அதை ரொம்ப டிமாண்டாகவே வச்சிருக்காங்க. இன்னும் வந்து இதனுடைய உரிமையை வந்து அவங்க யாருக்கும் தரல. பட் மிகப்பெரிய ஒரு போட்டி நடக்குது. அதை பெறுவதற்கு நூறு நூத்தி இருபது கோடிக்கு மேல வந்து விலை சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அதை வந்து அவங்க லாக் பண்ணலை. இப்போ இந்த பாட்டை விட்டதுக்கான விடுறதுக்கான முக்கிய காரணமே வந்து இதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையாயிடுச்சு. இந்த பாட்டு வந்த உடனே அப்படியே வந்து அந்த ஒரு அந்த சூழலே மாறுது. டோட்டலாவே வந்து எல்லாருக்குமே இது ஷூர் ஷாட்ரா, அந்த படம் வந்து நிச்சயமா வந்து அடிக்கும் அப்படின்ற அந்த உறுதி எல்லாருக்குமே தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை இந்த பாட்டு வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாடினது, படமாக்குனது, அதே போல சூப்பர் ஸ்டாருடைய அந்த சூப்பர் பர்ஃபார்மன்ஸு, இது எல்லாத்துலேயுமே வந்து இந்த பாட்டு ஒரு hundred percent hundred percent extra வேகன்ஸா அப்படின்னு சொல்லலாம். ஒரு நூறு சதவீத பொழுதுபோக்கு திருவிழாவா இந்த கூலி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த பாட்டு ஏற்படுத்தியிருக்கு.